போடக்கூடாது. இறைவன் ஒரு மண் புழுவை கூட வேஸ்டா கிரியேட் பண்ணல, அதுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி கொடுத்தாரு. அந்த மண் புழு செய்யற வேலையை நீங்களும் நானும் செய்ய முடியாது. ஒரு சாதாரண தேனி செய்யற வேலையை நீங்களும் நானும் செய்ய முடியாது. பெரிய இன்ஜினியரா இருந்தாலும் செய்ய முடியாது. தாஜ்மஹல் கட்டி இருந்தாலும் தேனி செய்யற வேலையை அவங்க செய்ய முடியாது. அப்போ இறைவனுடைய படைப்புல சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அவர் ரொம்ப கவனம் எடுத்து ஒவ்வொரு படைப்புக்குள்ளேயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி வச்சுதான் படைக்கிறாரு. அப்போ ஒரு மண்புழு, ஒரு காக்கா, ஒரு குருவிக்கெல்லாம் ஸ்பெஷாலிட்டி கொடுத்த அந்த இறைவன் உங்களுக்கும் எனக்கும் ஸ்பெஷாலிட்டி கொடுத்துருக்க மாட்டாரா? Yes or no? Of course yes. இங்கே நம்ம ஐநூறு பேர் இருக்கோம்னா ஐநூறு பேருக்குள்ளேயும் ஸ்பெஷாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன்னாவது இருந்தே தீரும். நீங்க பாசிட்டிவ் திங்கிங் வளர்த்துக்கணும்னா ஃபர்ஸ்ட் அந்த ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணணும். Just close your eyes. Just close your eyes. எல்லாரும் கண்ணை மூடுங்க. உங்க சுவாசத்தின் மீது கவனம் வச்சு டீப்பா ஒரு சுவாசம் இழுத்து விடுங்க. இப்போ கண்ணை திறங்க. Do you know எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல்ல இந்த ஒரு சுவாசம் செய்ய முடியாம வென்டிலேட்டர்ல படுத்திருக்காங்கன்னு? Have you ever appreciated, என்னால நான் நினைச்சபடி சுவாசம் செய்ய முடியுது, நான் நினைக்கலனாலும் எனது சுவாசம் இயங்கிட்டு இருக்கு. Have you ever thanked God for it? Yes? Then clap for yourselves. உங்க சுவாசத்தை நீங்க செய்யறதே ஒரு வெரி மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி. சரி, இன்னொருக்கா கண் மூடிக்கோங்க. எப்படி இருக்கு? இருட்டா இருக்கு, யாரும் தெரியாது உங்களுக்கு. இப்ப நான் எந்திரிச்சு நடங்கன்னு சொன்னா பெரிய கலையபரமே ஆகும். யார் காலில் மிதிப்பேனோ, யார் என் காலில் வந்து மிதிப்பாங்களோ, இப்படியே உங்க வாழ்க்கை முழு முழுவதுமா இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? இப்ப கண் திறந்துக்கோங்க. இந்த வெளிச்சம் நல்லா இருக்கா, நல்லா இல்லையா? நல்லா இருக்கா இல்லையா? Have you ever thanked God? இந்த ரெண்டு கண்ணை நான் காலையில திறந்தேனே, எத்தனை அழகழகான விஷயங்களை நான் பார்க்க முடியுது. Don't you think it's a speciality that God gave you? Yes or no?
ப்ராப்ளம் என்னன்னா, we want someone else to appreciate us. யாராச்சும் வந்து நம்ம கிட்ட இந்த ஸ்பெஷாலிட்டி எல்லாம் உங்ககிட்ட இருக்கே எப்படி அப்படி வந்து சொன்னாதான் நம்ம பெரிய ஆள்னு நம்ம நினைச்சுக்கிறோம். This is one wrong programming. யாருமே நம்ம கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம். சூரியனும் சந்திரனும் நம்ம யாராவது எந்திரிச்சு ஆஹா very good very good very good கௌரவம் பண்ணி பூ போட்டு அதனால தான் உதிக்கிறாங்களா? நல்லா இருக்குன்னு சொன்னாலும் சரி, நல்லா இல்லைன்னு சொன்னாலும் சரி, every day is a beautiful sunrise, a beautiful sunset. அது ரைஸ் ஆனாலும் பியூட்டிஃபுல், செட் ஆனாலும் சோ பியூட்டிஃபுல். அப்ப நம்ம லைஃப்லையும் உயர்ந்து போனாலும் சரி, தாழ்ந்து போனாலும் சரி, if you know the art of appreciating yourself, your life will be beautiful and happy. So first positive திங்கிங்க்கு self appreciation வேணும், கிராட்டிடியூட் வேணும், thank you சொல்ல தெளி தெரியணும். உள்ளத்திலிருந்து நீங்க எவ்வளோ thank you thank you தேங்க்யூன்னு மனுஷனுக்கு சொல்ல வேண்டியதில்லை, இறைவனுக்கு சொல்லணும், thank you சொல்லணும். ஒவ்வொரு முறை நீங்க இறைவனுக்கு மனசார thank you சொல்லி பாருங்க, எல்லாமே மாறிடும். போங்க சிஸ்டர், உங்களுக்கு தெரியுமா எங்க வீட்டுல எனக்கு எவ்வளோலாம் டோஸ் விழுகுது, திட்டு விழுகுதுன்னு. அப்ப போய் யார்கிட்ட நான் எப்படி thank you சொல்ல? டோஸ் விழுகும் போது எப்படி thanks சொல்ல தெரியுமா? அவங்க கிட்ட போய் thank you சொல்லிடாதீங்க, டோஸ் அப்புறம் நல்லா கும்பிடுவாங்க. நீங்க thank you சொல்ல வேண்டியது இறைவன் கிட்ட. இறைவா, இந்த ஆத்மா இப்படி நடக்கிறதுனால எனக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுத்துருக்கீங்க, நான் எப்படி வாழக்கூடாது, எப்படி மத்தவங்களை நான் புண்படுத்தக்கூடாதுன்னு. என்ன இன்சல்ட் பண்ணும்போது கூட இறைவனுக்கு thanks சொல்லணும். இறைவா, இந்த இன்சல்ட் இவங்க என்ன பண்ணதுனால அகங்காரம் வளர்ந்து என் தலை வெடிக்கிற அளவுக்கு பாரம் ஆகாம என்னை பணிவா வச்சிருக்கீங்களே, இதுக்கு நான் உங்களுக்கு thanks சொல்றேன். பிசினஸ்ல நஷ்டம் வருது, லாஸ் ஏற்படுது, வட்டி கட்ட முடியல, இறைவா thank you. நான் எப்படி எக்கானமைஸா எப்படி சிக்கனமா வாழ்றதுங்கிறதுக்கு எனக்கு ஒரு பாடமா இது எனக்கு இருக்கு. எனக்கு ஹெல்த் இன்னைக்கு தலை வலிக்குது சிஸ்டர், உங்க பேச்சு கேட்டு கேட்டு ரொம்ப தலை வலிக்குது. அப்ப கூட இறைவா thank you, வயிறு வலிக்கலையே, சாப்பிடறதுக்கு ரெடியா தானே இருக்கு, கை காலெல்லாம் வலிக்கலையே, நல்லா உட்கார்ந்துருக்கேனே, எது நடந்தாலும் சரி கண்டிப்பா thank you சொல்றதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த வழியை கண்டுபிடிச்சு நீங்க thank you சொன்னீங்கன்னா that is the prescription for happiness.